ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுகளுக்காக பவனி செல்லுகிறவராய் காணப்படுகிறார். ஆகவே இந்த ஊர்வலத்தின் உண்மைதான் என்ன? அநேக ஊர்வலங்களை நாங்கள் கண்டவர்கள், தலைவர்களாக இந்த அரசியல் ரீதியாக பல ஊர்வலங்கள் நடத்தப்படுகிறது. சிலர் சேர்க்கப்படுகிறார்கள், சிலர் கூட்டி வரவழைக்கப்படுகிறார்கள். அந்த ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இன்று அந்த ஊர்வலத்தில் வருகிற உண்மை தன்மையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த ஒலிவ மலையில் ஆரம்பிக்கிற இந்த ஆரம்பம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் நம்முடைய பாவங்களை சுமக்க வந்தார் என்கிற அந்த செய்தி இந்த வாரம் முழுமை பெறுகிறதாய் காணப்படுகிறது. இந்த வாரம் ஆரம்பமாகி வருகிற ஞாயிற்றுக்கிழமை அது உயிர்த்தெழுதலின் உயர்வான ஒரு சிந்தனையை நமக்கு கொடுத்து, கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் உங்களுடைய விசுவாசம் வீணாயிருக்கும் என்று சொன்னபடி, அந்த விசுவாசத்துக்குள்ளாக நாங்கள் மறுபடியுமாக ஒன்றிணைந்தவர்களாய் வாழ ஆண்டவர் இந்த பரிசுத்த வாரத்தை நமக்கு ஆரம்பித்திருக்கிறார் பிரியமான. ஆகவே இந்த நாள் ஒரு புதிய ஆரம்பம் நாளாய் ஞானஸ்நானம் எடுத்தவர்களுக்கு மாத்திரமல்ல, ஏற்கனவே ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் கூட நாங்கள் ஆலயத்துக்கு வரும்பொழுது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் என்று சொல்லுகிறோம். இங்கே ஞானஸ்நான தொட்டி வைக்கப்படுகிறது. அந்த ஞானஸ்நான தொட்டியை பார்க்கும் பொழுது, நான் ஞானஸ்நானம் எடுத்தவன், நான் பாவத்துக்கு செத்து நீதிக்கு உயிர்ப்பிக்கப்பட்டவன். ஆகவே என்னுடைய வாழ்வு இந்த ஞாயிற்றுக்கிழமை போல, இந்த பவனியினுடைய ஆரம்ப நாளை போல இன்று மறுபடியும் எனக்கு நினைவூட்டப்படுகிறது, நான் புதிய வாழ்வுக்காக அழைக்கப்படுகிறேன் என்று சொல்லி. ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஆரம்பம் ஒரு ஆர்ப்பாட்டமாக ஆரம்பித்தாலும் கொல்கதா என்கிற மலையில் இது மிக கொடூரமான வேதனை நிறைந்த ஒரு நிகழ்வாக நிறைவு பெறுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இந்த ஆர்ப்பாட்டமான இந்த ஊர்வலம் இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்டு, இவனை அகற்றும், இவன் ஒழிக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை போற்றினவர்களே அவரை இகழ்ந்தவர்களாக அவரை சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இதில் நாங்கள் எவ்விதமான மக்களாய் இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஒரே ஊற்றுக்கண்ணில் தித்திப்பும் கசப்பும் வர முடியாது. நாங்கள் ஆண்டவரை போற்றி துதிக்கிறவர்களாக தொடர்ந்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஞானஸ்நானம் அவர் ரட்சிப்பின் பாத்திரத்தை ஏந்தி நாங்கள் ஒவ்வொரு நாளும் துதிப்பாட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த எருசலேமின் மக்கள் கூட்டம் கூடி அந்த அவருடைய உலக உலக மீட்புக்காக அவரை போற்றினார்கள். உலக இந்த ரோம ராஜ்யத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போற்றினார்கள். அது நடந்தேறாத பட்சத்தில், அவருடைய நினைவுகள், சிந்தனைகள் நிறைவேறாத நேரத்தில் அவரை அவர்கள் இகழ்ந்தார்கள். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருப்பது உண்மையானால், நீங்கள் அவரை எப்படி இன்று உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? எருசலேமின் பவனிலே பெத்பகே நகர பெத்பகே.